சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்லாம் மற்றும் பயங்கரவாத தொடர்பை ஜோடிப்பதன் மூலம் அட்டூழியங்களை நியாயப்படுத்துகின்ற இஸ்ரேலின் முயற்சி வீணானது அப்படின்னு சொல்லி ஐநா தூதர் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். இவற்றுக்கிடையே பெய்ஜிங்கில் ஈரான், Russia மற்றும் சீனா இடையிலான சந்திப்பு வெற்றிகரமாக அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஈரானிய தூதர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். மறுபுறம் Ukraine போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு உருவாகி இருக்கிறது என்று ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அறிவித்திருக்கிறார். இதேவேளை Ukraine வீரர்கள் சரணடைய வேண்டும், இல்லை என்றால் அவர்களுக்கு மரணம் உறுதி அப்படின்னு சொல்லியும் போர் நிறுத்தம் தொடர்பில் புடின் மீண்டும் மிரட்டல் ஒன்றை விடுத்திருக்கிறார். இறுதியாக 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு Russia ஒப்புக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் சாடியிருக்கிறார். இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ஈரான் தூதரும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான நிரந்தர பிரதிநிதியுமான அமீர் சயித் இரவானி இஸ்லாத்தை பயங்கரவாதத்துடன் தவறாக தொடர்பு படுத்துவதன் மூலம் இஸ்ரேல் தன்னுடைய முழு குற்றங்கள், அட்டூழியங்கள் மற்றும் நிறவரி கொள்கைகளை நியாயப்படுத்துகின்ற முயற்சிகளை மேற்கொள்கிறது அப்படின்னு சொல்லி கடுமையாக கண்டித்திருக்கிறார். வெள்ளிக்கிழமை சர்வதேச இஸ்லாமிய வெறுப்பு எதிர்ப்பு தினத்தை நினைவு கூறுகின்ற ஒரு கூட்டத்தில் பேசிய இரவானி, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கீழ் வாழ்கின்ற பாலஸ்தீனர்கள் அன்றாடம் எதிர்கொள்கின்ற ஆக்கிரமிப்புகளையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேல் ஒரு ஆக்கிரமிப்பு ஆட்சியாக அதன் நட்பு நாடுகளுடன் இணைந்து இஸ்லாத்திற்கும் பயங்கரவாதத்திற்கும் இடையே நேரடி தொடர்பை உருவாக்குவதன் மூலம் அதன் அட்டூழியங்கள், குற்றங்கள் மற்றும் நிறவரி நடைமுறைகளை நியாயப்படுத்துகின்ற ஒரு பயனற்ற முயற்சியை பேணுகிறது அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பல மேற்கத்திய நாடுகளில் அதிகரித்து வருகின்ற இஸ்லாமிய வெறுப்பு, குறிப்பாக வன்முறை, அவதூறு மற்றும் கருத்து சுதந்திரம் என்ற சாக்கில் இஸ்லாமிய விழுமியங்கள், புனித தலங்கள் மற்றும் புனித குர்ஆனை அவமதித்தல் போன்ற சம்பவங்கள் குறித்தும் இரவானி கவலை தெரிவித்திருக்கிறார். மத சின்னங்கள் மற்றும் புனித நூல்களுக்கு எதிரான வன்முறை மற்றும் வெறுப்பை குற்றமாக்குவதற்கும் தடை செய்வதற்கும் இஸ்லாமிய வெறுப்புக்கு எதிராக கூட்டு நடவடிக்கை எடுப்பதற்கும் அவர் இஸ்லாமிய நாடுகளை வலியுறுத்தி இருக்கிறார். ஈரானினுடைய நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்ற இரவானி, இஸ்லாமிய வெறுப்பு மற்றும் மத தீவிரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கான முயற்சிகளுக்கு இஸ்லாமிய குடியரசின் அசைக்க முடியாத ஆதரவையும் வலியுறுத்தி இருக்கிறார். இதேவேளை சீனாவின் பெய்ஜிங்கில் ஈரான், Russia மற்றும் சீனா இடையேயான வெற்றிகரமான முத்தரப்பு சந்திப்பை சீனாவிற்கான ஈரானிய தூதர் அறிவித்திருக்கிறார். இது அமெரிக்காவினுடைய ஒருதலை பட்சத்தை எதிர்ப்பதற்கான தெளிவான பாதை அப்படின்னு சொல்லியும் அவர் விவரித்திருக்கிறார். ஈரான், Russia மற்றும் சீனா இடையேயான முத்தரப்பு ஒத்துழைப்பு குறிப்பாக அமெரிக்க தடைகள் மற்றும் ஒருதலைபட்ச நடவடிக்கைகளுக்கு எதிரான பகிரப்பட்ட சவால்களை எதிர்கொள்வதை நோக்கமாக கொண்ட ஒரு மூலோபாய கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். பெய்ஜிங்கில் நடந்த சந்திப்பு மூன்று நாடுகளும் தங்கள் ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்தவும் சர்வதேச அழுத்தங்களுக்கு, குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து எதிர்கொள்கின்ற அழுத்தங்களுக்கு எதிராக தங்களை ஒருங்கிணைக்கவும் முயல்வதால் அது அவர்களுக்கிடையே வளர்ந்து வருகின்ற ஒத்துழைப்பை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. அரசியல் மற்றும் பொருளாதார துறையில் பொதுவான நலன்களை கொண்ட இந்த மூன்று நாடுகளான சீனா, Russia மற்றும் ஈரான் சீனாவின் தலைநகரான பெய்ஜிங்கில் ஒரு கூட்டத்தை நடத்துவதன் மூலம் முத்தரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதையும் பிராந்திய மற்றும் உலகளாவிய நெருக்கடிகளுக்கு சாத்தியமான தீர்வுகள் குறித்த கருத்துக்களை பரிமாற்றிக்கொள்ளவும் முயற்சிக்கின்றன. ஈரானின் சட்டம் மற்றும் சர்வதேச விவகாரங்களுக்கான துணை வெளியுறவு அமைச்சர் ஹாசிம் ஹரிபாபாடி அமெரிக்காவின் ஒருதலைபட்ச மற்றும் மிரட்டல் தடைகளை எதிர்கொள்ள மூன்று நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியம் உட்பட குறிப்பிடத்தக்க சர்வதேச பிரச்சினைகளில் முத்தரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது தொடர்பான மிக முக்கியமான மற்றும் மதிப்புமிக்க ஒப்பந்தங்களை அடைந்ததாகவும் அவர் கூறியிருக்கிறார். மறுபுறம் Ukraine போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு உருவாகி இருப்பதாக Ukraine ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். Ukraine 30 நாட்கள் போர் நிறுத்தம் ஒன்றிற்கு ஒப்புக்கொண்டிருக்கின்ற நிலையில் போரை விரைவாக முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை நிலைநாட்ட நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உருவாகி இருக்கிறது என்று Ukraine ஜனாதிபதி வலாடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். நமது ஐரோப்பிய கூட்டாளர்களுடன் உறுதியான பாதுகாப்பு புரிதல்கள் நமக்கு இருக்கின்றன என்று கூறியிருக்கின்ற ஜெலன்ஸ்கி போரை முடிவுக்கு கொண்டு வருவதன் முதல் படியை நாங்கள் நெருங்கிவிட்டோம் என்றும் கூறியிருக்கிறார். பின்னர் அமெரிக்காவும் மற்ற கூட்டாளர்களும் Russia வுக்கு மேலும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி இருக்கின்ற அவர் புடின் போர் நிறுத்தத்தை முடிந்தவரை நீட்டிப்பார் என தான் நம்புவதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் ரஷ்ய தரப்பிலிருந்து நேர்மறையான எண்ணங்கள் வருவதை தான் காண்பதாக தெரிவித்திருக்கின்ற அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் Russia போர் தொடர்பில் ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொள்ளும் என எண்ணுவதாகவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் Russia வின் மேற்கு குர்ஸ்க் பகுதியில் உள்ள Ukraine வீரர்கள் சரணடைந்தால் மட்டுமே அவர்களின் உயிர் மிஞ்சும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி Vladimir Putin மீண்டும் ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறார். குர்ஸ்க் பகுதியில் கொடூரமான கொலைகளை தவிர்க்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump கோரிக்கை விடுத்திருக்கின்ற நிலையிலேயே Ukraine வீரர்கள் சரணடைய வேண்டும் என்ற நிபந்தனையை புடின் மீண்டும் முன்வைத்திருக்கிறார். ஆனால் Ukraine வீரர்கள் சுற்றி வளைக்கப்பட்டிருப்பதாக வெளியான தகவல்களை மறுத்திருப்பதோடு Russia வின் கட்டுக்கதைகளில் அதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் நிலைமை மிகவும் கடினமாக இருக்கிறது என்பதையும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தம்முடைய சமூக ஊடக பக்கத்தில் குறிப்பிடுகையில் குர்ஸ்க் பகுதியில் முற்றிலுமாக சுற்றி வளைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்ற ஆயிரக்கணக்கான உக்ரைனியர்களின் உயிரை காப்பாற்றுமாறு ரஷ்ய ஜனாதிபதியிடம் தாம் கேட்டுக்கொள்வதாக பதிவிட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் ட்ரம்பினுடைய கோரிக்கையை அவரது சமூக ஊடக பக்கத்தில் இருந்து தெரிந்து கொண்டதாகவும் மனிதாபிமான அடிப்படையில் முடிவெடுக்க இருப்பதாகவும் புடின் தெரிவித்திருக்கிறார். ஆனால் Ukraine வீரர்கள் கண்டிப்பாக சரணடைய வேண்டும் என்றும் ஆயுதங்களை கைவிட்டு சரணடைந்தால் மட்டுமே அவர்கள் உயிருடன் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் புடின் குறிப்பிட்டிருக்கிறார். இவற்றுக்கிடையேதான் Ukraine இல் 30 நாள் தற்காலிக போர் நிறுத்தத்திற்கான அமெரிக்க ஆதரவு திட்டத்திற்கு Russia உடன்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் வலியுறுத்தி இருக்கிறார். கொடுமைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். Ukraine ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் ஐக்கிய ராச்சிய பிரதமர் ஹெய்ர் ஸ்டார்மருடன் பேசிய பிறகு ஒப்பந்தம் குறித்த தாமதமான கருத்துக்களுக்காக அவர் Russia வை கடுமையாகவும் சாடியிருக்கிறார். செவ்வாய்க்கிழமை ஜெட்டாவில் அமெரிக்காவிற்கும் Ukraine உக்கும் இடையிலான சந்திப்பின் போது ஏற்பட்ட முன்னேற்றத்தை தொடர்ந்து இன்று நான் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியுடனும் பின்னர் பிரதமர் ஹெய்ர் ஸ்டார்மருடனும் பேசியிருக்கின்றேன். 30 நாள் போர் நிறுத்தத்திற்கான அமெரிக்க Ukraine முன்மொழிவை Russia இப்போது ஏற்றுக்கொள்ள வேண்டும். Ukraine இல் Russia ஆக்கிரமிப்பு முடிவுக்கு வர வேண்டும். அட்டூழியங்கள் நிறுத்தப்பட வேண்டும். அதேபோல தாமதப்படுத்தப்படுகின்ற அறிக்கைகளும் நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் மேக்ரோன் எக்ஸ் பக்கத்தில் வலியுறுத்தியிருக்கிறார். எனவே இஸ்ரேல் காசா போர் என்பது தற்போது ஓரளவுக்கு அந்த போர் பதற்றங்கள், போர் கொடூரங்கள் இல்லாமல் குறைந்திருக்கிறது. இந்த நிலையில் Ukraine மற்றும் Russia விற்கும் இடையில் ட்ரம்பினுடைய முயற்சியால் போர் நிறுத்தம் மிக விரைவில் எட்டப்படும் அப்படின்னு சொல்லியே நம்பப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.